அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் சாரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வரலட்சுமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் முடியாதவங்க குலதெய்வம் முறைய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ள போவோம். வரலட்சுமி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அவசர புத்தி உண்டு. நாலாவது பாயிண்ட், ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க. ஏழாவது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அதற்கு மாறாக அவங்களால உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். எட்டாவது பாயிண்ட், ஸ்வீட்ஸ்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்வீட்ஸ் விரும்பியா இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினோராவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. பதிமூணாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாலாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. பதினாறாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். பதினேழாவது பாயிண்ட், கூட இருக்கிறவங்களால ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தில் இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினெட்டாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒரு நிரந்தரமின்மை பிரச்சனை இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், வேலை தொழில திருப்தியும் இருக்காது. இருபதாவது பாயிண்ட், சுயநலம் எண்ணம் அல்லது ஆதாயம் கருதி எதிலுமே ஈடுபடுவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பாவால் லாபம், அப்பாவால் முன்னேற்றங்கள் உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவுக்கு நிர்ம நிர்வாகத்தரம் அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு எப்போதுமே பணம் குடும்பத்தின் மேலதான் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுடன் உரிமை சண்டைகள் கோபங்கள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், உங்களுக்கு அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், கூட்டு தொழில் ஜாயிண்ட் பிசினஸ் உங்களுக்கு செட் ஆகாது. இருபத்தெட்டாவது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம் ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வாலிப வயசுல ஒன் சைடு லவ்வால லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும். முப்பதாவது பாயிண்ட், மாமியார் எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், மாமியாருக்கு வந்து மன வாழ்க்கையில பாதிப்புகள் உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், பெற்ற பிள்ளைகளால் தலை குனிவுகள் அவமானங்கள் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், அத்தை கூடலாம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க.
முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கணவருக்காக நீங்கள் செலவுகள் நிறைய செய்வீங்க. நாற்பதாவது பாயிண்ட் சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்லுவீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கணவருடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் கணவர் வந்து ஒன்று அருகிலேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயோ அமைவார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஸ்டெடி மைண்டுங்கிறது இருக்காது, நிலையான முடிவு அவரால் எடுக்க முடியாது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவர் வந்து அவர் அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பார். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட பிறந்த ஒரு பெண் குழந்தையோ அல்லது உங்கள் அப்பா கூட பிறந்த பெண் குழந்தையோ குறைஞ்ச வயசில் இறந்து போயிருப்பாங்க. அவங்க தாங்க கன்னி தெய்வம். கன்னி தெய்வ தெய்வதையை வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு பண்ணுங்க. கன்னி தெய்வம் தான் மொதல் தெய்வம், அதான் எல்லாத்துலேயும் தலையாய தெய்வம், அது அவசியம் வழிபடணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாய் தாங்க. இத்துடன் வரலட்சுமி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.